ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆசைப்பட்ட உறவு, நேசிச்ச உறவு பேசாம இருந்தா கெஞ்சாதீங்க. நிறைய பேர் பண்ற வேலை என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஆசை வச்ச உறவு, ரொம்ப நேசிச்ச உறவு திடீர்னு பேசாம இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் கெஞ்சுவாங்க. என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி கெஞ்சுவாங்க. இப்படி கெஞ்சுறதுனால அவங்க பேசுவாங்களா அப்படின்னா பேச மாட்டாங்க. அவங்க கிட்ட போய் கெஞ்சாதீங்க, உங்க தன்மானத்தை இழக்காதீங்க. அவங்களே வந்து ஆசையா நெருங்கி வந்து பேச வைக்கலாம். அதுக்கு இந்த சின்ன செயல்களை செய்தாலே போதுங்க. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பா இது உங்க வாழ்க்கையில ஒர்க் அவுட் ஆகும். இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு பேசாம இருந்த உடனே அவங்கள்ட்ட போய் கெஞ்சுவாங்க. இது எதனால அப்படின்னா, அவங்க அன்புக்கு இவங்க அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தங்க. அப்போ அந்த அன்பு இல்லாம இவங்களால இருக்க முடியாம அவங்ககிட்ட போய் கெஞ்சுவாங்க. இப்படி கெஞ்சும் போது அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, தன்மானம் இழந்து போகும், சுயமரியாதை இல்லாம இருக்கிற ஒரு சூழ்நிலை வரும். இப்படி கெஞ்சுறத நிறுத்துங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க பேசாம அவங்க அவங்க பாட்டுக்கு போகும்போது ஏய் பேசுடே பேசுடே அப்படின்னு சொல்லி பின்னால கெஞ்சிட்டு திரிவாங்க. அப்போ இவ்வளவு கெஞ்சிதான் உங்க அன்பை புரிய வைக்கணுமா அப்படிங்கும்போது, எப்படினாலும் எனக்கு அவங்க பேசினாலே போதும், நான் அவங்க மேல அளவு கடந்து அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லவங்களும் இருக்காங்க. இப்படி கெஞ்சாம சில செயல்களை நம்ம செய்யணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல இது கெஞ்சுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு மைண்டும் மனசும் ஒத்து போகிறது இல்லை. மைண்டு சொல்லும் கெஞ்சாத அப்படின்னு சொல்லும், மனசு சொல்லும் போய் அவள்கிட்ட பேசு அப்படிங்கும், இல்லைன்னா அவங்க கிட்ட பேசு அப்படிங்கும். இப்படி ரெண்டும் என்ன செய்யும், ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா பேசுறதுனால தனியா ஒரு சரியான ஒரு முடிவை எடுக்க தெரிய மாட்டேங்குது. அதனால அந்த அன்புக்கு அடிக்ட் ஆனதுனால எப்படியாவது பேசணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர, நம்ம இப்படி போய் கெஞ்சி தன்னுடைய தன்மானத்தை சுய மரியாதை இழந்துட்டே இருக்கிறோமே அதை யோசிக்கிறதே இல்லை. அப்போ இப்படி நீங்க கெஞ்சுறதுனால அங்க அவங்க அன்பு அவங்களுக்கு புரியுமா அப்படின்னா இல்லைன்னு சொல்லுவேன். இதுல இருந்து நம்ம கெஞ்சாம அவங்களையும் வர வைக்கணும்னா சில டெக்னிக். முதல்ல என்னன்னா, உங்க உள் உணர்வுகளோட பேசுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த மனசுக்கும் அந்த மைண்ட் மூளைக்கும் உள்ள போராட்டம் தான். அப்போ நம்ம என்ன பண்றோம், மேலோட்டமா ஒரு முடிவு எடுத்துட்டு ஓடி போய் அவங்ககிட்ட கெஞ்சிட்டு நிற்கும். அப்படி இல்லாம உங்க உள் உணர்வுகளோட பேசுங்க. உங்க உள் உணர்வு 100க்கு 80% கரெக்டா முடிவு எடுக்கும். அந்த உள் உணர்வு என்ன சொல்ல வருது நம்ம கிட்ட, அப்படின்னு சொல்லி நம்ம அதை காது கொடுத்து கேட்கணும். வெளியே எங்கிருந்து வராது, உங்க உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு உணர்வு பேசும். அதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நீங்க ஒரு இடத்துல நிக்கிறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு தெரியாம பின்னால இருந்து யாராவது ஒருத்தங்க பார்த்த மாதிரி பார்ப்பாங்க. அட் the same time நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, டேர்ன் பண்ணி திரும்பி பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா அவங்க பார்க்கறது மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இதுதான் உள்ளுணர்வு. நமக்கு தெரியாம அந்த உணர்வுகள் மூலம் நமக்கு இந்த இயற்கை வந்து பல இதை வந்து உணர்த்துது. அந்த உள் உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்த உள் உணர்வு என்ன பேச வருது, என்ன சொல்ல வருது, இதுல இது வந்து ஆசைப்பட்ட உறவு பேசாம இருக்கும்போது கெஞ்சிட்டு இருப்பீங்கல்ல, அந்த சூழ்நிலைக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு முடிவு தெரியாம என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில நேரம் தெரியாம குழம்பி போயிருப்பாங்க. அதுக்கும் இது ஒர்க் அவுட் ஆகும். அப்போ அந்த உள் உணர்வு நம்ம கிட்ட என்ன பேச வருது, நம்ம வாழ்க்கையில இது சரிதானா அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் நீங்க யோசித்து பார்க்கணும். அந்த உள் உணர்வு என்ன சொல்லுது அதை வந்து காது கொடுத்து கேட்கணும். ரெண்டாவது, கொஞ்ச நேரமாவது தனக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கிக்கங்க. அமைதியா ஒரு இடத்துல போய் உட்காருங்க. உட்கார்ந்துட்டு இருந்துட்டு இப்படி ஒரு குழப்பம் வரும்போது எவ்வளவுதான் பேசுறோம், எவ்வளவுதான் போய் கெஞ்சுறோம், ஆனாலும் அவங்க நம்ம கிட்ட பேசாம இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே குழப்பங்கள் வந்துட்டே இருக்கும். அவங்கள நினைச்சு அந்த சிந்தனைகள் பெருகிட்டு இருக்கும். அப்போ ஒரு இடத்துல போய் அமைதியா உட்கார்ந்து இருந்துட்டு உங்க மூச்சை கவனிக்க தொடங்குங்க. அந்த மூச்சு நீங்க கன்ஃபியூஸ் ஆகும்போது அந்த மூச்சின் அளவு குறைஞ்சி, அதாவது ரெஸ்பிரேஷன் எப்பவுமே நீங்க பண்றதை விட கம்மியா உள்ள இழுத்து வெளியே விடுறது மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா உங்க மனசு அவ்வளவு குழம்பி போயிருக்கும் அதை நினைச்சு. அது இருந்து வெளியே வரணும்னா டீப்பா பிரீத் பண்ணுங்க. உள்ள இழுத்து மூச்சைய அதுக்கு பிறகு வெளியே விடுங்க. அப்போ உங்க மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸா மாறும். அப்போ நீங்க சொல்லுகிற அந்த வார்த்தை, நான் என்னுடைய உள் உணர்வுக்கு மதிப்பளிக்கிறேன், நான் வெற்றியா வாழ போறேன், கரெக்டான ஒரு முடிவு எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அப்படி நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்குங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போலதான் எதுக்கு எடுத்தாலும் குழம்புவாங்க, கன்ஃபியூஸ் ஆகுவாங்க, அந்த ஒரு முடிவு எடுக்க தெரியாம குழம்பி போயிருப்பாங்க. அவங்களுக்கும் என்ன சொல்றேன்னா, அமைதியா இருந்து ஒண்ணுக்கு பல முறை உங்க உள் உணர்வுகளோட பேசுங்க. அந்த உள் உணர்வு என்ன முடிவு சொல்லுதோ அதன்படி கேளுங்க அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர் என்னன்னா, யாருக்கிட்டையாவது போய் அட்வைஸ் கேட்கறது, எந்த அட்வைஸ் நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி கன்ஃபியூஸ் ஆகுவாங்க, குழம்பி போயிருப்பாங்க. அப்படி இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கு அதுக்குள்ள ஆன்சர். அதுதான் அந்த உள் உணர்வு தரக்கூடிய விடை. அது கரெக்டா இருக்கும் உங்க வாழ்க்கையில. அந்த உள் உணர்வு என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி அதுக்கு காது கொடுத்து கேட்டு அதுல ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி ஆசைப்பட்ட உறவை கெஞ்சி போறதுனால உங்களுடைய விளைவுகள் என்ன தெரியுமா? உங்களுடைய பொன்னான நேரங்களை உங்க மதிப்பு தெரியாதவங்களுக்காக நீங்க தொலைச்சிட்டு இருக்கீங்க. இந்த நேரம், இந்த நாள், இந்த சமயம் போனா திருப்பி வராது. இந்த வயசு போனா திருப்பி வராது. வாழக்கூடிய வயசுல எத்தனையோ பேரோ அந்த வாழ்க்கையை இழந்து இன்னொருவருடைய அன்புக்கு அடிக்ட் ஆகி அந்த அன்பு தராம அவங்க பேசாம போகும்போது அவங்களுடைய வாழ்நாள்ல முழு நேரத்தை அதையே யோசித்து அவங்க பின்னாடியே துரத்திட்டு கெஞ்சிட்டு அந்த அன்பு கிடைக்காத அப்படின்னு சொல்லி ஏங்கி நிற்கும் போது அழிய போறது இந்த கெஞ்சிட்டு நிக்கிறவங்க வாழ்க்கை தாங்க அழியுது. வேண்டான்னு சொல்லி பேசாம இருக்கிறவங்க அவங்க என்னவோ நல்லா சுகமா சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க தான் அந்த போலியான அன்பை உண்மை அப்படின்னு சொல்லி நினைச்சு தன்னைத்தானே என்னதை அழிச்சிட்டு இருப்பாங்க, தன்னுடைய எதிர்காலத்தை அழிச்சிட்டு இருப்பாங்க. இதுல இருந்து வெளியே வரணும். உங்களுக்காகவும் உங்க உள் உணர்வுக்கும் மதிப்பளித்து அந்த உள் உணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. வாழ்க்கை வாழ்றதுக்கு தாங்க, அடுத்தவங்களுக்காக உங்க வாழ்க்கை அழிக்கிறது இல்லை. அந்த உள் உணர்வுகளோட நீங்க சேர்ந்து வாழும்போது உங்க வாழ்க்கை தரம், உங்களுக்காக நீங்க வாழ தொடங்குவீங்க. உங்க வாழ்க்கை தரம் மேம்படும், வாழ்க்கையும் மதிப்பாங்க. மதிக்காம இவங்க தானே அப்படின்னு சொன்னா அந்த பேசாம உங்களை கெஞ்ச வச்சு அழகு பார்த்த அதே உறவு உங்களை தேடி வந்து பேசும். அதுவும் விருப்பத்தோட பேசும். ஏன்னா உங்களை நீங்க மதிக்க தொடங்கிட்டீங்க, உங்களுடைய உள் உணர்வுக்கு நீங்க மதிப்பு கொடுக்க தொடங்கிட்டீங்க, அதன்படி உங்க வாழ்க்கைய நீங்க ரன் பண்றீங்க. அப்படிங்கும்போது உங்க தகுதி தராதரம் மேலோங்கும். யாருக்கிட்டையும் கெஞ்ச தேவையே கிடையாதுங்க. உங்களை மதிப்பை நீங்க உணர்ந்து உங்களுக்காக நீங்க வாழும்போது பார்த்துட்டு இருக்கிறவங்க கெஞ்சிட்டே இருப்பாங்களே, பேசாம இருந்தா பின்னால திரிவாங்களே, காணலையே அப்படின்னு சொல்லி உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை பார்த்து அவங்களே உங்களை தேடி வந்து ஆசையா நெருங்கி வந்து பேசுவாங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.